இந்தியா ஆஸ்திரேலியா இடையில 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடைபெற்றுமே வருது. இதில் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸ்களில் 145 ரன்கள் எடுத்த நிலையில் அடுத்த 3 இன்னிங்ஸ்களுமே அதிரடி கம்பேக் கொடுத்து இறுதியில் 295 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணாங்க. அடுத்து ரெண்டாவது டெஸ்ட் போட்டி நாளை அடைல்ட்டில் பகலிரவு ஆட்டமாக நடைபெற உள்ளது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த போட்டிக்கான ஆஸ்திரேலியா 11 அணி அறிவிக்கப்பட்டிருக்காம். ஒரே ஒரு மாற்றம் மட்டும் இதில் உள்ளதாகவுமே சொல்லப்படுது. முதல் டெஸ்ட் போட்டியில் பேட்டர்கள் சிறப்பாக செயல்படவில்லை அப்படின்னு கூறி ஓய்வறையில ஜோஷ் ஆசில்வுட் வார்த்தை போர்ல ஈடுபட்டதாக தகவலுமே வெளியாகியிருந்தது. ஸோ அவர் காயம் காரணமாக விலகிவிட்டதாக ஆஸ்திரேலிய Cricket வாரியம் அறிவிச்சிட்டாங்க. ஆஸ்திரேலியா 11 அணியை பார்த்தீங்கன்னா Usman Khawaja, Nathan McSweeney, Marnus Labuschagne, Steven Smith, Travis Head, Mitchell Marsh, Alex Carey, Pat Cummins, Mitchell Starc, Nathan Lyon, Scott Boland ஆகிய 11 பேர் தான் இந்த போட்டியில விளையாட போறாங்களாம். ஸோ இதனடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய 11 அணி முன்பே அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 2 மாற்றங்கள் இருக்கும். உள்ள நம்ம rohitsharma kill அவர்கள் என்ட்ரி கொடுத்திருக்காங்க. ஸோ இவங்க 2 பேரும் இணைந்ததால மற்ற 2 வீரர்கள் வெளியேற வேண்டிய கட்டாயத்திலுமே இருந்துட்டு இருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.